ஒரு சாதாரணமான பதினான்கு கிலோமீட்டர் தூரப் பாதையைச் சுற்றி நடந்தாலே நம்முடைய மூச்சு இரைக்கும், கால்கள் வலிக்கும், உடல் அசந்து போகும், இல்லையா? ஆனால் அதே பாதையில் நடந்தால் நம்முடைய பாவங்கள் எல்லாம் சுருக்கெனக் கரைந்து மனம் லேசாகும் என்று சொன்னால் நம்புவீர்களா? thrivannamalai girivalam பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் அந்த கிரிவலத்தில் மறைந்திருக்கும் முதல் ரகசியம் இதுதான். பூதநாராயணரின் அனுமதி இல்லாமல் அந்த மலையைச் சுற்ற ஒருவரும் அனுமதிக்கப்பட மாட்டார். இதை பலர் அறியாததால்தான் அவர்கள் girivalam போகும்போது எதிர்பாராத தடைகளையும் அசௌகரியங்களையும் சந்திக்கிறார்கள். இன்றைக்கு நாம் பார்க்கப் போகும் ஏழு ரகசியங்களில் முதலாவது இதுதான். இந்த ரகசியங்களை நீங்கள் தெரிந்து கொண்டால் உங்கள் அடுத்த girivalam ஒரு சாதாரண நடைபயணம் அல்ல, ஒரு ஆழமான ஆன்மீக அனுபவமாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. பகுதி ஒன்று, பூதநாராயணர் காவல். திருவண்ணாமலையை நோக்கி காலடி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு பக்தரும் முதலில் பூதநாராயணர் கோயிலில் தலை குனிந்து அவருடைய ஆசிகளை பெற வேண்டும். அவர்தாம் இந்த புனித மலையின் காவல் தெய்வம், இந்த ஒட்டுமொத்த பகுதியையும் பாதுகாக்கும் அதிபதி. ஒரு சுவாரஸ்யமான கதை சொல்கிறது. ஒரு காலத்தில் ஒரு மகான் இந்த மலைப்பகுதியில் ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட்டிருந்தார். அவருடைய தவத்திற்கு இடையூறு வந்துவிடக் கூடாது என்பதற்காக ஒரு சக்தி வாய்ந்த பூதத்தை நியமித்தார். அந்த பூதமே காலப்போக்கில் பூத நாராயணராக உருவெடுத்தார். இன்று வரை அவருடைய அனுமதி இல்லாமல் மலைப்பாதையில் நுழைந்தால் கால்கள் கடுமையாக வலிக்கும், வழி தவறிப் போக நேரிடும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். இது பலருடைய அனுபவம். அனுமதியை பெறுவது எப்படி? ஒரு மாம்பழம் அல்லது ஒரு தேங்காயை வாங்கி அவருடைய சந்நிதியில் வைத்து, அண்ணாமலையைச் சுற்ற விரும்புகிறேன், என் girivalam தடையில்லாமல் முடிய நீங்கள் அருள் புரிய வேண்டும் என்று மனதார கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த எளிய பிரார்த்தனை உங்கள் பயணத்திற்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக அமையும். பூதநாராயணர் கதவை திறந்துவிட்டால் உங்கள் girivalam ஒருபோதும் கடினமாக இருக்காது. பகுதி இரண்டு, இரட்டை பிள்ளையார் தரிசனம். girivalam தொடங்கும் இடத்திலேயே நம் கண்களுக்கு ஒரு அற்புதமான காட்சி காத்திருக்கிறது. ஒரே பாறையில் செதுக்கப்பட்ட இரண்டு விநாயகர் சிலைகள். இவற்றுக்கு இரட்டை பிள்ளையார் என்று பெயர். இதில் ஒரு பக்கம் விநாயகர் வீற்றிருக்க, அவருக்கு மறுபக்கம் சிவகாம சுந்தரி வடிவில் அன்னை பார்வதி அருள் பாலிக்கிறார். இது ஒரு தனித்துவமான அமைப்பு. அன்னை பார்வதி தேவி தன் மகனான விநாயகரையும் தன்னையும் ஒரே இடத்தில் வைத்து பக்தர்களுக்கு அருள விரும்பினார் என்ற புராணக் கதையும் இதற்கு உண்டு. ரகசியம்: நீங்கள் முதலில் வலது பக்கத்தில் உள்ள விநாயகரை வணங்கி பின்னர் இடது பக்கத்தில் உள்ள அன்னை சிவகாம சுந்தரியை வணங்கினால் உங்கள் girivalam முழுக்க எந்தவித தடைகளும் ஏற்படாது.
விநாயகர் தடைகளை நீக்குபவர், அன்னை பார்வதி அருளை பொழிபவர். இந்த வரிசைப்படி வணங்குவது கிரிவலத்தின் வெற்றிக்கும் ஆன்மீக பலன்களுக்கும் மிக முக்கியமானது. பலர் இதை தவறவிடுகிறார்கள். பகுதி மூன்று. அண்ணாமலையார் மலை என்பது சிவனே thrivannamalai மலை வெறும் பாறைகளும் மண்ணும் நிறைந்த ஒரு பெரும் குவியல் அல்ல. நீங்கள் சற்று உற்று நோக்கினால், குறிப்பாக சரியான கோணத்தில் நின்று பார்த்தால், ஒரு தாடி விழுந்த முகம் உங்களுக்குத் தெரியும். இது வேறு யாருமல்ல, சாட்சாத் சிவபெருமானின் லிங்க வடிவம். இந்த மலை சிவபெருமானின் ஒரு ஸ்தூலமான வெளிப்பாடு. இதன் பின்னணியில் ஒரு மகத்தான புராணம் உள்ளது. ஒரு முறை விஷ்ணுவும் பிரம்மாவும் தங்களில் யார் பெரியவர் என்று போட்டி போட்டுக் கொண்டபோது சிவன் ஒரு பிரமாண்டமான ஜோதி வடிவமாக அவர்களுக்கு நடுவில் தோன்றினார். அந்த ஜோதி வடிவத்தின் அடியையும் முடியையும் யாராலும் காண முடியவில்லை. அந்த ஜோதி வடிவமே இந்த அண்ணாமலை. அதனால் இந்த மலையைச் சுற்றுவது என்பது வெறும் கல்லைச் சுற்றுவதல்ல, அது சாட்சாத் சிவபெருமானை, அந்த ஜோதி லிங்கத்தை வலம் வருவதற்குச் சமம். நாம் முழுமுதற் கடவுளாம் அண்ணாமலையானைச் சுற்றியிருக்கிறோம் என்ற உணர்வு நம்மை பரவசப்படுத்துகிறது. பகுதி நான்கு. எட்டு லிங்கங்கள், எட்டு திசைகள். thrivannamalai கிரிவல பாதையின் பதினான்கு கிலோமீட்டர் நீளமான பயணத்தில் எட்டு அற்புதமான சிறிய லிங்கங்கள் அமைந்துள்ளன. இவை வெறும் சிலைகள் அல்ல, அவை எட்டு திசைகளின் காவல் தெய்வங்களான இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வாயு, குபேரன், வருணன், ஈசான்யன் ஆகியோரை குறிக்கின்றன. ஒவ்வொரு லிங்கமும் ஒரு குறிப்பிட்ட பலனை அளிப்பதாக நம்பப்படுகிறது. இந்த எட்டு லிங்கங்களையும் தொட்டு வணங்குவது அந்தந்த திசைகளில் உள்ள தீமைகளிலிருந்து நம்மை பாதுகாத்து நன்மைகளை ஈர்க்கும். இந்திரலிங்கம் கிழக்கு திசையின் அதிபதி இந்திரன். இந்த லிங்கத்தை வணங்குவதன் மூலம் நீண்ட ஆயுளும் செல்வ வளமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அக்னிலிங்கம் தென்கிழக்கு திசையின் அதிபதி அக்னி. இங்குதான் அக்னி தேவன் தன்னுடைய உஷ்ணத்தை குறைத்துக் கொண்டு சிவபெருமானை வழிபட்டதாக கூறப்படுகிறது. அதனால்தான் இந்த இடத்தில் எப்போதும் ஒரு மெல்லிய சூடான காற்று வீசுவதை உணர முடியும். இந்த லிங்கத்தை வணங்குபவர்களுக்கு உடல் ஆரோக்கியமும் மன தூய்மையும் கிடைக்கும். யமலிங்கம் தெற்கு திசையின் அதிபதி யமன். மரண பயத்தை போக்கி நீண்ட ஆயுளை அருளும் லிங்கம் இது. நிருதிலிங்கம் தென்மேற்கு திசையின் அதிபதி நிருதி. இந்த லிங்கத்தை வணங்கினால் பகைவர்கள் விலகுவார்கள், குடும்பத்தில் அமைதி நிலவும். வாயுலிங்கம் மேற்கு திசையின் அதிபதி வாயு. சுவாசம் தொடர்பான நோய்கள் நீங்கவும் மன அமைதி பெறவும் இந்த லிங்கம் உதவுகிறது. குபேரலிங்கம் வடமேற்கு திசையின் அதிபதி குபேரன். செல்வத்தின் அதிபதியான குபேரனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த லிங்கத்தை வணங்குவதன் மூலம் செல்வம் பெருகும், கடன் தொல்லைகள் நீங்கும்.
வருணலிங்கம் வடக்கு திசையின் அதிபதி வருணன். மழைக்கும் நீருக்கும் அதிபதியான வருணனின் லிங்கத்தை வணங்கினால் மழை வளம் பெருகும், மனக்குழப்பங்கள் தீரும். ஈசான்ய லிங்கம் வடகிழக்கு திசையின் அதிபதி ஈசான்யன். இந்த லிங்கம்தான் கிரிவலத்தின் இறுதி லிங்கம். இந்த லிங்கத்தை வணங்குவதன் மூலம் மோட்சமும் ஞானமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஒவ்வொரு லிங்கத்தையும் தொட்டு வணங்கும்போது நம்முடைய மனதிலுள்ள எதிர்மறை எண்ணங்கள், அந்த திசையில் உள்ள தீமைகளை விட்டு விலகி நேர்மறை ஆற்றல் நம்முள் நிரம்புகிறது. எட்டாவது லிங்கத்தை தாண்டியதும் நமது கிரிவல பாதை நிறைவுறுகிறது. அப்பொழுது ஒரு புதிய புத்துணர்ச்சியையும் ஆன்மா புதுப்பிக்கப்பட்ட உணர்வையும் நாம் பெறுவோம். இந்த எட்டு லிங்கங்களின் தரிசனம் நம் வாழ்வின் எட்டு திசைகளுக்கும் அருள் சேர்க்கும் ஒரு அற்புதமான அனுபவம். பகுதி ஐந்து, மறைந்த சமாதிகள். கிரிவலப் பாதையில் பல பக்தர்கள் கவனிக்காமல் கடந்து செல்லும் மூன்று முக்கிய சமாதிகள் உள்ளன. இவை வெறும் நினைவிடங்கள் அல்ல, மகான்கள் ஜீவ சமாதி அடைந்த இடங்கள். இந்த இடங்கள் ஆழ்ந்த அமைதியையும் ஆன்மீக அதிர்வையும் கொண்டவை. ரமண மகரிஷியின் சமாதி. இவர் நான் யார் என்ற ஆத்ம விசாரம் மூலம் உலகிற்கு ஞானத்தை போதித்தவர். அவருடைய சமாதியில் அமர்ந்து சில நிமிடங்கள் தியானித்தால் ஆழ்ந்த அமைதியையும் உள்ளுணர்வையும் பெற முடியும். சேசாத்ரி சுவாமிகளின் சமாதி. இவர் ஒரு அற்புத சித்த புருஷர். இவரது சமாதியில் அமர்ந்து வணங்குவது மனத்தெளிவையும் ஆன்மீக சக்தியையும் பெருக்கும். விசிறி சாமியாரின் சமாதி. கையில் எப்போதும் விசிறியை வைத்திருப்பவர். இவரின் சமாதி மன அமைதியையும் துயரங்களை போக்கும் அருளையும் வழங்குகிறது. ரகசியம்: இந்த சமாதிகளை தரிசிக்கும்போது கையில் ஒரு சிறு பூவை வைத்துக்கொண்டு, என் கவலைகள், என் துயரங்கள் அனைத்தையும் இங்கே விட்டுட்டு போறேன் என்று மனதார சொல்லி வாருங்கள். மகான்களின் ஆசீர்வாதத்தால் உங்கள் மனம் இலகுவாகும். பகுதி ஆறு, பூமிக்குள் மறைந்த நீர்நிலை. girivalam பாதையில் ஒரு குறிப்பிட்ட இடம் சொர்க்கவாசல் என்று அழைக்கப்படுகிறது. இந்த இடத்திற்கு ஒரு தனித்துவமான அடையாளம் உண்டு. அங்கே ஒரு சிறிய குழி இருக்கும். அந்த குழியில் உங்கள் கையை விட்டு பாருங்கள். ஆச்சரியமாக குளிர்ந்த காற்று வீசுவதை உணர்வீர்கள். இது வெறும் காற்று அல்ல, இது பூமிக்குள் மறைந்திருக்கும் ஒரு பழங்கால நீர்நிலையின் வாயில். பழைய காலத்தில் இந்த இடத்தில் புஷ்பவனம் என்ற மலர் தோட்டம் இருந்ததாம். அன்னை பார்வதி தேவி அங்கே மலர்களை பறித்து சிவபெருமானை வழிபட்டாராம். இன்று அந்த குழியில் கை வைத்தால் நம் கையை யாரோ மென்மையாக ஈரமாகத் தொடுவது போல ஒரு உணர்வு ஏற்படும்.
இது ஒரு ஆன்மீக சோதனை என்றும் கூறப்படுகிறது. நம்முடைய உள்ளம் தூய்மையாக இருந்தால் மட்டுமே அந்த மெல்லிய தொடுதலை முழுமையாக உணர முடியும். இது நம் மனதின் தூய்மையை பிரதிபலிக்கும் ஒரு அற்புதமான ரகசியம். பகுதி ஏழு, கிரிவலத்தின் இறுதி ரகசியம். கால் பதிவு. girivalam முடிக்கும்போது பலர் களைப்பில் நேராக கோயிலுக்குள் ஓடி தரிசித்துவிட்டு தங்கள் பயணத்தை முடித்துக் கொள்கிறார்கள். ஆனால் கிரிவலத்தின் இறுதி மற்றும் மிக முக்கியமான ரகசியம் இங்கேதான் ஒளிந்திருக்கிறது. மலையை சுற்றி முடித்ததும் உங்கள் காலடி தடம் எங்கே முடிகிறது என்பதை கவனியுங்கள். அந்த இடத்தில் தரையில் இருக்கும் ஒரு சிறிய கல்லில் உங்கள் பெயரை எழுதி வைத்து விடுங்கள். ரகசியம். பழங்கால சித்தர்கள் சொன்னது, உன் பெயரை பூமியில் எழுதி வைத்தால் உன் பாவங்களும் அங்கே நிலத்தில் புதைந்து போகும். அதாவது உங்கள் கிரிவலப் பயணத்தின் போது நீங்கள் பெற்ற ஆன்மீக பலன்கள், உங்களின் பழைய கர்மவினைகள் அனைத்தையும் அந்த நிலத்தில் பதித்து ஒரு புதிய தொடக்கத்தை அறிவிக்கிறது. உங்கள் பெயரை எழுதிய பிறகு அந்த கல் மீது ஒரு சிறு துளி தண்ணீர் ஊற்றி, இனி நான் புதியவன், புதிய வாழ்வு வாழப்போகிறேன் என்று மனதாரச் சொல்லி வாருங்கள். இது ஒரு மறுபிறப்புக்கான அடையாளம். thrivannamalai என்பது வெறும் கல்லும் மண்ணும் நிறைந்த ஒரு மலை மட்டுமல்ல, அது ஒவ்வொரு பக்தருக்கும் ஒரு உள்ளார்ந்த பயணம், ஒரு மறுபிறப்பு. பூதநாராயணரின் காவல், இரட்டை பிள்ளையாரின் ஆசி, மலையின் பிரம்மாண்டமான சிவரூபம், எட்டு திக்கு லிங்கங்களின் பாதுகாப்பு, மகான்களின் மறைந்த சமாதிகள், சொர்க்க வாசலின் குளிர்ந்த உணர்வு, இறுதியாக உங்கள் பெயரை பதிவு செய்யும் கல் வரை இவை அனைத்தும் நம்மை நம்மையே பார்க்க வைக்கும் கண்ணாடிகள். நாம் நடக்கும் ஒவ்வொரு அடியும் நம் பாவத்தை குறைக்கும் என்பதை விட நம் பார்வையை மாற்றும், வாழ்க்கையைப் பற்றிய நம் அணுகுமுறையை செம்மைப்படுத்தும். அடுத்த முறை திருவண்ணாமலைக்குச் செல்லும்போது வெறும் ஒரு சுற்றுலாப் பயணியாக அல்லாமல் இந்த ஏழு ரகசியங்களையும் மனதில் வைத்துக்கொண்டு ஒரு ஆழமான பக்தியுடன் செல்லுங்கள்.